கவின் வெறும் இருபத்தி நான்கு வயது இளைஞன். அவனது கனவுகள், ஆசைகள், எதிர்காலம் என அனைத்தும் ஒரே நொடியில் சிதைக்கப்பட்டன. நாகரீக சமூகத்தில் நாம் வாழ்கிறோம் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் சாதி வெறியின் கோரப்பிடியில் சிக்கி ஒரு உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இது வெறும் கொலை அல்ல, நம் சமூகத்தின் மனசாட்சியை உலுக்கும் ஒரு கொடூரமான ஆணவ படுகொலை.
சுர்ஜித் படித்தவன், ஆங்கில புலமை கொண்டவன், பணத்திற்கும் அந்தஸ்திற்கும் குறைவில்லாத குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவரது பெற்றோர் இருவரும் காவல்துறையில் பணிபுரிகின்றனர். ஆனால் இந்த அத்தனை பெருமைகளுக்கும் அப்பால் அவன் ஒரு கேடு கெட்ட சாதி வெறியனாக இருந்திருக்கிறான். தன் அக்காவை விரும்பிய கவின் செல்வகணேஷை கடந்த ஜூலை இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பட்டப்பகலில் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்திருக்கிறான். கவின் ஒரு பட்டியல் சாதி இளைஞன். நன்கு படித்தவன், நல்ல வேலையில் இருப்பவன், கை நிறைய சம்பாதிப்பவன். அவரது குடும்பத்தினருக்கு நிலங்கள் உள்ளன, வசதியான குடும்பம். அந்தஸ்திலும் பொருளாதாரத்திலும் அவன் எந்த வகையிலும் குறைந்தவன் அல்ல. ஆனால் இந்தியாவின் ஆரிய பார்ப்பனிய சமூக கட்டமைப்பு உருவாக்கியுள்ள சாதியில் அவன் கீழானவன் என்ற ஒற்றை காரணத்திற்காக சுர்ஜித் இந்த படுபாதகச் செயலை செய்திருக்கிறான்.
கவினும் சுபாஷினியும் பத்து வருடங்களாக பழகியவர்கள், ஏழு வருடங்களாக காதலித்தவர்கள். இந்த காதலுக்கு சுபாஷினியின் பெற்றோர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கவினின் தாயார் தமிழ்ச்செல்வி தன் மகனுக்கு ஆபத்து நேரிடலாம் என அஞ்சியிருக்கிறார். சுபாஷினி கவினின் தாத்தாவின் சிகிச்சைக்காக கவினைதான் பணிபுரியும் மருத்துவமனைக்கு வரவழைத்திருக்கிறார். அங்கு வந்த சுர்ஜித் கவினை தனியாக அழைத்துச் சென்று பாளையங்கோட்டை கேடிசி நகரில் வைத்து கொடூரமாக வெட்டிக் கொன்றிருக்கிறான். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் அக்காவ காதலிப்ப பைத்தேவையா மகனே என்று கூறி கவினின் கழுத்து மற்றும் தலைப்பகுதிகளில் நான்கு இடங்களில் வெட்டியிருக்கிறான். கூலிப்படை கும்பல் போன்று அவனது வெட்டுக்கள் இருந்தன. சம்பவ இடத்திலேயே கவின் பரிதாபமாக உயிரிழந்தான். கவினின் தாயார் தமிழ்ச்செல்வி தன் மகன் கண்முன்னே கொல்லப்பட்டதைக் கண்டு அலறித் துடித்தார். என் புள்ள போட்டா மட்டும் எல்லா ஊடகத்திலையும் வருது. ஆனா என் புள்ளைய காதலிச்ச அந்த சுபாஷினி போட்டாவும் அவ அப்பன் ஆத்தா போட்டா மட்டும் ஏன் எந்த ஊடகத்திலையும் வரல என்று அவர் எழுப்பிய கேள்வி சமூகத்தின் மனசாட்சியை உலுக்கியது. குற்றவாளிகளின் முகத்தை சமூகத்தில் காட்ட மறுப்பது இக்கொலைக்கு உடந்தையாகும் என்ற அவரது ஆதங்கம் நியாயமானது. கவினின் குடும்பத்தினர் சுபாஷினியின் பெற்றோர் சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோரையும் கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்று போராடினர். முதல் தகவல் அறிக்கையில் மூவரும் எதிரிகளாக சேர்க்கப்பட்ட போதிலும் காவல்துறையினர் சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரியை கைது செய்ய தயங்கினர். காவல்துறையில் உள்ள ஒருவர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி சாட்சிகளை மிரட்டவும் வழக்கின் போக்கை மாற்றவும் வாய்ப்புள்ளது.
தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழு முதல் இதுவரை அறுபத்தைந்து பேர் ஆணவப் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் அரசு வெறும் மூன்று ஆணவக் கொலைகள் மட்டுமே நடந்ததாக கூறுகிறது. ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் தேவையில்லை என்று அரசு அறிவித்திருப்பது வேதனைக்குரியது. பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியல் சாதியாக இருந்தால் மட்டுமே வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய முடியும். பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்குள் நடக்கும் ஆணவ கொலைகளுக்கு இந்த சட்டம் பொருந்தாது.
கடந்த முப்பது ஆண்டுகளில் வெறும் ஏழு ஆணவக் கொலை வழக்குகளுக்கு மட்டுமே மாவட்ட அமர்வு நீதிமன்றங்களில் நீதி கிடைத்துள்ளது. அதுவும் குற்றவாளிகள் மேல்முறையீடு செய்து தண்டனையிலிருந்து விடுதலையாகிவிடுகின்றனர் அல்லது தண்டனையை குறைத்து விடுகின்றனர். இது சட்டத்தின் ஓட்டைகளையும் நீதியின் தாமதத்தையும் காட்டுகிறது. சாதிப் பெருமிதம், ஆணாதிக்கம், பெண்ணின் உடலை சாதியை உற்பத்தி செய்யும் தூய்மை நிறுவனமாக பார்க்கும் போக்கு, அந்தஸ்து போன்ற பல காரணங்களால் ஆணவப் படுகொலைகள் நடந்து வருகின்றன. படிப்பு, அந்தஸ்து, மரியாதை என அனைத்தையும் தாண்டி பத்து பைசாவுக்கு பயனில்லாத சாதி வெறியை பிடித்துத் தொங்கிக் கொண்டிருக்கும் அற்பர்களும் அவர்களுக்கு துணை போகும் சாதி சங்கங்களும் என்றைக்கு திருந்துவார்கள்? இந்த நாகரீக சமூகத்தில் இதுபோன்ற படுகொலைகளை ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. கவினின் மரணம் சாதி வெறியின் கோர முகத்தை மீண்டும் ஒரு முறை வெளிச்சம் போட்டுக் காட்டியுள்ளது. இது வெறும் கவின் குடும்பத்தின் பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரச்சனை. சுபாஷினிக்கு ஒரு செய்தி. உன் தம்பி சாதியத்திற்கும் உணர்வுக்கும் முன்னுரிமை கொடுத்து செய்த தவறுதான் இது. நடந்தது நடந்துவிட்டது. இனி மாற்றங்கள் வரும் வரை நிதானம் காத்து மன உறுதியுடன் உனக்கான பயணத்தை தொடர வேண்டும். உன் தம்பி செய்த தவறை பிறர் செய்யாதவாறு வருங்கால தலைமுறைக்கு அறிவுரை கூறும் பொறுப்பான பிள்ளையாக நீ வாழ வேண்டும். காதல் இயற்கை, அது உனது குற்றமில்லை. காதலித்ததும் கவினின் குற்றமில்லை. காதலுக்கு எதிரான பிழைப்பு அரசியல் கும்பல்களின் பிதற்றல்களுக்கு மூளையை இடங்கொடாது வருங்கால இளைய தலைமுறை மன உறுதியுடன் வாழ வேண்டும். மன உறுதிகொள் பெண்ணே. கவினின் உறவினர்களும் பெற்றோரும் தங்கள் மகனின் இறப்பிற்கு நீதி வேண்டி போராடி வருகின்றனர். இந்த போராட்டத்தோடு நாம் ஒவ்வொருவரும் இணைந்து கொள்வது அவசியமும் நியாயமும் ஆகும். குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்படுவதை விரைவுபடுத்துவதும், புலன் விசாரணை மற்றும் நீதிமன்ற வழக்கு விசாரணையை விரைந்து முடித்து கொலை குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவதும் அவசியம். இந்த கொடூரமான ஆணவப் படுகொலைக்கு எதிராக உங்கள் குரலை உயர்த்துவோம். சமூக வலைத்தளங்களில் at justice for Kavin என்ற ஹேஷ்டேகை பயன்படுத்தி இந்த அநீதிக்கு எதிராக பேசுங்கள். சாதி வெறிக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். சட்ட சீர்திருத்தங்களுக்காக குரல் கொடுங்கள். இந்த விவாத மேடையில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். கவினுக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் ஓயமாட்டோம்.